இந்த இடத்துல தொழிலை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க அல்லது ஏதாவது வேறு நாட்டில் இருக்குன்னா இன்னொரு நாடுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ரஜினி கூட சொல்லுவார், அதாவது கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. இது சிம்பிளான லாஜிக். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற புரட்டாசி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கோள்கள் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி. 5ல் சனி இருந்தாலே கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். அதுவும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது உத்திரட்டாதி 1ஆம் பாதம், உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்குது அப்படின்னம்னாக்கா அது அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணணும். அம்சன்றப்ப சிம்மத்தில் விழும் சனி. அப்போ குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். 8ஆம் இடத்துல குரு, 2 5 கூடையவர் 8க்கு போகிறது அப்படின்றது கனவுகள் உடைபடுறதும் காசுகள் கரையிறதும் தான். நிறைய செலவாகும், அல்லது காசுன்றது பெருசாக தங்காது. எப்பயுமே 2ஆம் அதிபதி 8ல் போய் மறையிறதுன்றது நல்லதில்லை. அவரும் உங்களுக்கு புனர்பூசம் 2ஆம் பாதம் அப்படின்றப்ப புனர்பூசம் 2 அப்படின்றப்ப 7ஆம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணும் அம்ச ரீதியாக. 2 5 கூடையவர் 8லேருந்து 7ஆம் பாதத்தை இயக்குறாரு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சின்ன கருத்து மோதல்கள் அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வரும். ஏன்னா எப்பவுமே 2 5ன்றது 2 தனம் குடும்பம், 5ன்றது எண்ணம் சிந்தை காதல் எல்லாமே சொல்லக்கூடியது, விருப்பங்களை சொல்லக்கூடியது. அவர் வந்து அதிபதி வந்து 8ல் போய் மறையிறாரு அப்படின்னம்னா ஏற்கனவே 5 8 கனெக்ட் ஆனாலே சுத்தம். இந்த இடத்துல உங்கள் ராசியாதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் இல்லை, ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். சுயசாரம் பெற்று வர்க்கோத்தமம், அதாவது சித்திரை 3 அப்படின்றது அதே இடத்துலையும் அம்சத்தில் இருக்கும். அப்போ உங்களுக்கு வீக் கம்ப்ளீட்டாக இருக்குது. உங்களுடைய ஆப்போனண்ட் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது உங்களுடைய நீங்கள் ஆண்னா பெண், பெண்ணுனா ஆண். அப்போ உங்களுடைய பேர் அவங்க வந்து எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, எதுக்கெடுத்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவங்க பெரிய ரியாக்ட் பண்ணி காமிக்கிறது. நீங்கள் வந்து ஸ்டஃப்பு உங்களுக்கு பெருசாக கிடையாது. ஸ்டஃப்பு கிடையாது அப்படின்னம்னாக்கா உங்களால் அவங்கள ஃபேஸ் பண்ண முடியல. எதுக்கு எடுத்தாலும் அவங்க ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, அல்லது அவங்க விருப்பம் தான் நிறைவேறணும்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அதாவது ஏழை பாச அம்பலம் ஏறாதுன்றாங்க பார்த்தீங்களா, அதுபோல் என்னன்னாக்கா உங்களுடைய எண்ணங்களையோ உங்களுடைய கருத்துக்களையோ எடுத்து வைக்கும் பட்சத்தில் அவங்க பெருசாக அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறேன் அது கேளுங்க, நான் சொல்கிறேன் அது கேளு, நீ என்ன உனக்கு நீ ஏன் என்ன யோசிக்கிற, நீ ஏன் என்ன பதில் பண்ணுற, நீங்களா இப்படி ஒரு ஆர்குமெண்ட் ஓடும். அப்போ என்னன்னாக்கா சைலண்ட்டு இந்த 2 கூடையவனும் 8ல் மறையிறான் அப்படின்னா வார்த்தைகளை விடாமல், ஏன்னா நீங்கள் விட்ட வார்த்தையை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். உங்கள் வார்த்தை பெருசாக செல்படுக்காது.
அதனால் இந்த இடத்துல உங்களுக்கு 7, 8 அப்படின்றப்ப 7ஆம் இடத்து அப்போ கணவன் மனைவி டிஸ்பியூட்டு அதிகமாக இருக்கும். சொந்த தொழிலாக இருந்தால் கொஞ்சோண்டு இந்த இடத்துல பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 7ஆம் அதிபதி ஒரே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, 7ஆம் அதிபதி 10ல் இருக்கிறதுன்றப்ப கருமமே கண்ணாயினார் அப்படின்ற மாதிரி தொழிலே கதின்னு கடங்க. ஒரு விஷயம் என்னென்னா இன்டர்னல் வைஸு பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணிக்காதீங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அவங்க என்ன கேட்டாங்கனாலும் அதை ஓகே, அவங்க வரைக்கும் அவங்க திருப்திக்கு செஞ்சுட்டு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். உங்களுடைய கேரியரை புதுசாக திருப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது தொழில் வழி. நீங்கள் வந்து ஒரு அழகு சார்ந்த சுக்கிரன் சார்ந்த பணியில் இருந்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆன வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது சூரியன் வீட்டில் வேறு. சூரியனும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புதனோடு இருக்கான், உச்சம் பெற்ற புதனோட என்னன்னு சொல்ல போனால். அது உங்களுடைய 3ஆம் இடம் அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்காப்புல. உத்தரம் 2ஆம் பாதத்தில் உத்தரம் 2 அப்படின்னம்னாலே மகரத்தை தான் கொண்டு குறிகாட்டும் சனியும், அதாவது சூரியனும் புதனும். அப்போ நிச்சயமாக உங்களுடைய தொழில் மாற்றம், வேலை மாற்றத்துக்கு ஒரு 3வது நபர் அல்லது செய்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. அப்போ ஒன்றும் வேலை இழக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கா? வேலை இல்லை, வேலை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா 6 குடையவன் 12ல் மறைஞ்சிருக்கான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நல்லா தான் இருக்குது. அது வர்க்கோத்தமம் பெற்ற. அப்போ சுய தொழில் யாரும் செஞ்சீங்கனாக்கா அந்த சுய தொழில் சார்ந்து ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பார்ட்டி, புதுசாக ஒரு பார்ட்னர், அல்லது புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அல்லது புதுசாக ஏதாவது அரசு ரீதியாக மானியம் தரக்கூடிய ஏதாவது ஆதாயங்கள், அதாவது நீங்கள் செய்கிற தொழிலுக்கே ஏதாவது ஒரு அப்ளை பண்ணோம்னாக்கா இதுக்கு ஏதாவது சப்சிடி கிடைக்குமா, அல்லது இதுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவான கவர்மெண்ட் ரீதியாக நமக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்குமா, தள்ளுபடியாவது கிடைக்குமா, இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நடக்கும் வேறு அந்த மாதிரி சூழல் இருக்கும். அதுக்கு ட்ரை பண்ணால் போதும். அப்போ 7, 8 தானாக்கா கணவன் மனைக்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட் மட்டும் தான் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் அதிகமாக இருக்கும் மொழி. அது நீங்கள் நிறைய இடத்துல விட்டு கொடுக்குற மாதிரி தன்மைகள் இருக்கும் மொழியா, அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மொழியை இந்த இடத்துல தொழிலை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவீங்க. ஏன்னா உங்களுக்கு 9ல் சந்திரன், அதுவும் அவரும் புனர்பூசம் 7ஆம் இடத்துல தான் இண்டிகேட் பண்ணுறாரு. அப்போ 9 7 கனெக்ட் ஆனாலே 10ஆம் பாவத்தில் இருக்கார் சூரியன். ஆனால் 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் புனர்பூசம் 4ன்றப்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் இடத்தை தான் அவர் ஆக்டிவ் பண்ணுறார். அப்போ வேலை மாற்றமும் இருக்குது. இதே இடத்துல உங்களுக்கு ஏதாவது திருமணம் தொடர்புடைய தடைகள் இருந்தால் கூட அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது உயர் படிப்புக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குனாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்துலையே அதாவது சுக்கிரன் இருக்கிறதும், அதே நேரத்தில் 9ஆம் இடத்துல 9 கூடையவனே உங்களுக்கு வர்க்கோத்தம் பலம் பெற்று, அதாவது 9ஆம் இடத்தையே அம்சரீதியாகவும் 9ஆம் இடத்தை பலப்படுத்துறதுனால வெளிநாடு, அது நீர் ராசி இருக்குது அப்படின்னு நம்ம வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான உயர் படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு போனீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ஸ்டெப் எடுத்தீங்கன்னாக்கா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த மாதம் ஸ்டெப் எடுத்தால் அடுத்த வருஷம் கூட நடக்கலாம் அப்படின்னம்னாக்கா இந்த புரட்டாசி மாதம் ஸ்டெப் எடுங்க, அல்லது ஃபஸ்ட்டு அதை பேப்பருக்கு பிள்ளையார் சொல்லி அதை போட்டு வைங்க. நிச்சயமாக வெளிநாடு போய் சர்வேல் பண்ணணும், ஜாப் வைஸாகவும் சரி, உங்களுக்கு எஜுகேஷன் வைஸாகவும் சரி, ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் போகணும் அப்படின்னாலும் சரி, அதெல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்களான்னு தெரில. பட் இருந்தாலும் அயல் நாடுன்றது கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கு பதிலாக இன்னொரு நாடு கூட நீங்கள் சுவிட்ச் ஓவர் பண்ணலாம். நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க அல்லது ஏதாவது வேறு நாட்டில் இருக்குன்னா இன்னொரு நாடுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் இந்த டைம் ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்ன்றது அயன சயன போகங்கிறது செவ்வாய் இருக்கிறப்ப சரியான தூக்கமின்மை, சரியான உணவின்மை, சரியான அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாமே நிறையா இருக்கும். அப்போ ஆனால் 11ல் இருக்கிற சூரியன் புதன் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது. 11ல் சூரியன்னாக்கா அரசாங்க வழி ஆதாயங்கள் பெருசாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது போட்டி பந்தய தேர்வுகள் எதுவும் எழுதுனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்டி பந்தயன்றது 6 6 கூடையன் 12ஆம் இடத்துல இருந்துட்டு 6ஆம் இடத்தை பார்வையிடுறது பலப்படுதுன்னு அர்த்தம். இதே நேரத்தில் 11ஆம் லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கிறது பெரிய அளவில் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு அரசாங்க ரீதியாக உதவி தரணும். அரசாங்கத்துக்காக வெயிட் பண்ணுறேன் அல்லது குரூப் 1 2 3 4 ஏதாவது எழுதியிருக்கேன் அல்லது எழுத போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் புதுசாக எழுதுறவங்க இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஏதாவது வருதுன்னு, அல்லது அதுக்கு சம்மந்தமாக ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வைங்க, அல்லது அதுக்கு சம்மந்தமாக புக்ஸ் எடுத்து வாங்கி படித்து பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு லேக்கு ஒரு விஷயம் செய்கிறது என்னன்னாக்கா Sani 5ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் சோம்பேறித்தனத்தையும் சோம்பல் தனத்தையும் சலிப்பு தன்மையும் அல்லது உங்களுடைய நெகட்டிவ் மட்டும் நிறையா இருக்கிற மாதிரி யோசனை தரும். அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் தான் அதிகமாக ஓடும். அதை மட்டும் கட்டுப்படுத்தினா போதும். ஏன்னா அந்த Sani 5ல் இருந்தால் கூட அவர் 10ஆம் இடத்துல தான் இருக்கிறப்ப தொழில் வழி தான் அந்த Sani உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிடிச்ச தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா Sani வந்து அம்ச ரீதியாகவும் உத்திரட்டாதி 1ஆம் பாதன்றப்ப அந்த 10ஆம் இடத்தை தான் குறிகாட்டும். குறிகாட்டினா I means அம்ச ரீதியாக அங்கே இருக்கும். அப்படின்றப்ப ஆல்ரெடி சுக்கிரனும் அங்கே தான் இருக்கான், கேது அங்கே தான் இருக்கான்றப்ப கம்ப்ளீட்டாக செய் தொழிலில் விருப்பமான தொழிலில் ஒரு சின்ன மாறுதலை நீங்கள் செய்கிறதுக்கான. அப்போ நியூ ப்ராடக்ட் ஏதாவது இன்ட்ரோ பண்ணுறேன் அப்படின்னா இன்னொன்று என்னென்னா உத்தியோகம் உத்தியோகம் உத்தியோகன்றதை காட்டிலும் ஏதாவது ஒரு உத்தியோகம் தாண்டி ஒரு புதிய தொழில் செஞ்சு அதன் வழி ஆதாயங்கள் பெறுவானா அப்படின்றது யோசிங்க. எப்பயுமே உத்தியோகத்தை மட்டும் ஒரு சம்பளம் அப்படின்றது ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருக்காங்கன்னாக்கா 2 பேரும் சம்பளம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் 2 பேரும் சம்பளன்றதை காட்டிலும் ஒரு சம்பளம் ஒரு லாபம் ஒரு வருமானம் அப்படின்றது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது ஏதாவது ஒரு 2 பேரில் ஒருத்தரே அதை ஒன்று செய்யலாம், அல்லது ஒருத்தர் சம்பளத்துக்கும் இன்னொருத்தர் சுயதொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த இடத்துல சுயதொழில்ன்றது பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுயதொழில்ன்றது எப்பயுமே ஒரு சுயதொழில் கையில், அதாவது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கள் கவலை நீள ஒத்துக்கள் எத்தொழில் எதுவும் இருந்தாலும் அப்படின்னு வாரதியார பாடியிருக்கார். அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து எந்த தொழிலும் கேவலம் கிடையாது. அதாவது பொய், புரட்டு, திருட்டு இதுக்குள்ள தாண்டி எந்த தொழிலும் ஒரு கேவலம் கிடையாது. எதையுமே நம்ம வந்து இதை விற்றோம்னா வாங்கினோம்னா ஏதோ ஒரு வாங்க விற்க ட்ரை பண்ணணும், அதுக்கப்புறம் உற்பத்தி செஞ்சு விற்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்றைக்கி என்ன மீடியா நிறையா இருக்குது. உங்கள் ப்ரொமோஷன் நிறையா பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்கில்லு தான் எப்போயுமே எதிர்காலன்றது சர்வேல் பண்ணி தான் இருக்கும். அதாவது உங்களுடைய ஸ்கில் பேஸ் பண்ணி சர்வே பண்ணி தான் உங்களுடைய லைஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஸ்கேர்சிட்டி அவ்வளோ இருக்குது. அதாவது தேவை ஒரு பக்கம் நிறையா இருக்குது, இன்னொன்று வேண்டான்னு சொல்கிறது எண்ணங்கள் நிறையா இருக்குது. அப்போ லேபரை நிறையா எல்லா கம்பெனிகளும் குறைப்பாங்க. அப்போ ஆட்டோபிரனராக மாறுறவங்க நிறையா பேர் மாறினீங்கனாக்கா பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இந்த இடத்துல 9, 5, 10 கனெக்ட் ஆனாலே சுயதொழில் எது செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், எந்த மாதிரியான சுயதொழில் செஞ்சால் நான் சர்வே பண்ணுவேன். தோல்வி வெற்றின்றது அதை கடந்த நிலையில் தான் ஒரு பிஸ்னஸை பார்க்கணும். எப்போவுமே வெற்றி மட்டுமே வந்தாலும் அது உங்களுக்கு ஒரு சுவையான தன்மையில் இருக்காது. அப்போ தோல்வி கலந்த வெற்றி அப்படின்றப்ப தோல்வி தான் ஒரு வெற்றியோட தரத்தை நிர்ணயம் பண்ணும். தோல்வி அடையாத வெற்றி அப்படின்னம்னாக்கா அது வந்து வெற்றியை சுவையை தர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. கம்மினாக்கா சுத்தமாக தெரியாது. இப்போ ஸ்வீட்டு காரம் காஃபி இருக்குது. ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு டேரெக்டாக காஃபிக்கு போயிட்டீங்கனாக்கா அந்த காஃபியோட சுவை உங்களுக்கு தெரியாது. அதனால தான் அந்த ஸ்வீட் சாப்பிட்டதும் ஒரு காஃபிக்கு முன்னாடி காரத்தை கொடுக்குறோம். ஏன்னா அந்த மாற்றத்தை வந்து நான் அதாவது உணரணும். நாக்கு உணர்ந்தால் மட்டும்தான் அந்த காஃபியோட தன்மையை அது வந்து உணரணும். அப்படின்றதுனால தான் ஸ்வீட்டுக்கு அப்புறம் காரம் கொஞ்சோண்டாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காஃபியை குடித்தோம்னா காஃபியோட முழுமையான சுவையும் காரத்தோட முழுமையான சுவையும் ஸ்வீட்டோட சுவை முழுமையான சுவையும் ஒரு மனிதன் உணர முடியும். அப்போ ஒரு வெற்றிக்கு பிறகு ஒரு தோல்வி, அல்லது ஒரு தோல்விக்கு பிறகு ஒரு வெற்றி, அப்புறம் வெற்றிக்கு பிறகு ஒரு தோல்வி. இது நார்மலாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸுன்றது லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கணும். இதை அக்செப்ட் பண்ணிக்கணும். மொதல் நம்ம எல்லாமே நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் லைஃப் ஓடும், இருக்கும், இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுன்றது ஒரு பைத்தியகாரத்தனம். அப்படி இருக்கணும்னா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா பைத்தியக்காரன் மட்டும் தான் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியும். அப்போ நீங்கள் பைத்தியமாக இருந்தால் மட்டும்தான் சிரிக்க முடியும்னாக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும். அப்போ ஒரு சில நேரம் அழுகணும், அழுகிற நேரத்தில் அழுகணும், சிரிக்கிற நேரத்தில் சிரிக்கணும். அழுக எவ்வளோ நேரம் அழுகிறோமோ அதுக்கு சிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். சிரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வாய்ப்புகள் இருக்கோ அதுக்கு முன்னான அழுகைகள் ஒரு நேரம் இருக்கும். அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும், அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ இந்த சாமி இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா இந்த விளக்கு போட்டோம்னா இந்த நவகிரகத்தை சுற்றி வந்தால் 9 முறை சுற்றி வந்தால் 99 முறை சுற்றி வந்தால் அங்கே எல்லாம் விருப்பத்துக்கு எது வேணாலும் உங்களுக்கு மன திருப்தி எது தருதோ அதை செய்யுங்க, அது கவலை இல்லை. ஆனால் அடுத்தவங்க இனிஷியேட் பண்ணி செய்கிறப்ப அது லாஜிக்கலாகவும் இது வந்து உண்மையாக முறையாக அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆள் மனசில் சரின்னு பட்டால் மட்டும் அதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி அது சக்ஸஸ் ஆனிச்சுனாக்கா அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைனாக்கா அதை தூக்கி கடாசிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். அந்த நேரத்தில் ஏதாவது ஆக்கப்பூர்வமான சில விஷயங்களை நம்ம யோசித்து பார்த்தாலே அது நமக்கு தர ஐடியாக்களை கொடுத்துரும். இந்த தசாபுத்தி பலன்கள்ன்றது கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு மாற்றம் பெரிய அளவில் உங்களுக்கு மாறுபாடாலாம் செயல்படாது. அது என்ன தருமோ அது தரும். ரஜினி கூட சொல்லுவார், அதாவது கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. இது சிம்பிளான லாஜிக். இது அவரே சொல்லியிருக்காரு. அதுபோல் என்னென்னா எது கிடைக்குமோ அது கிடைக்கும், எது கிடைக்காதுன்னு இருக்கோ அது கிடைக்காது. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ நமக்கு இப்போ அடுத்த நிலை என்ன, அடுத்த தசாப்தி என்ன அப்படின்றது உங்களுடைய ஜென்ம சார்ட்டில் பார்த்துங்க. அது தெளிவான தன்மையில் உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். ஒரு ராசியாதிபதி பலமாக உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தாருனாலே நீங்கள் தட்டி தூள் கலப்புங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட செவ்வாய் பலவீனமாக இருந்தாருனாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எவ்வளோ பெரிய யோகங்கள் இருந்தால் கூட அது சின்னதாக தான் பலனை தரும். சின்ன தோஷமாக இருந்தால் கூட அது பெருசாக பாதிப்பை தரும். அதுபோல் உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காரா அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அதை பார்த்துட்டு நீங்கள் இதுதான் என்னுடைய லைஃப், இதுதான் என்னுடைய ரூட், இதுதான் என்னுடைய மேப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணப்படுறதுன்றது உங்களுக்கு அழகாக சௌரியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்றத விட, அது ஏன் கூடாதுன்றதை விட ஆசைனா எல்லாருமே படலாமே அப்படின்னா, நடக்கக்கூடியதுக்கு ஆசைப்பட்டால் அது கிடைக்கும். நடக்கக்கூடாததுக்கே நடக்க முடியாததுக்கே ஆசைப்பட்டோம்னாக்கா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. முயற்சித்துப்பார் கிடைக்கும் அப்படின்னம்னாக்கா முயற்சி எவ்வளோ தூரம் கிடைச்சாலும் கிடைக்காது, நடந்தே நான் வந்து நிலவுக்கு போயிடுவேன் அப்படின்றது எவ்வளோ பெரிய முயற்சிகள். நீங்கள் பெரிய விஞ்ஞானியாக இருந்தால் கூட நீங்கள் முயற்சி பண்ண நடக்குமானாக்கா ஏதோ ஒரு அதுக்கு உபகரணம் தேவை, அது வழியாக தான் நீங்கள் நிலவுக்கு போக முடியும். அப்படின்னு நடந்தே போயிடுவேன் அப்படின்றது அது லாஜிக்கலாகவும் சரி உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் சரி சரி வராத ஒரு விஷயம். அதுபோல் என்னென்னா உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், ஸ்டஃப்பை பாருங்கள், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள், அதை ஆசைப்படுங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். அதாவது யாம் பெற்ற செல்வம் பெருகை வையகம் மாதிரி உங்களுடைய ஞானம், உங்களுடைய கருத்து தடுமாற்றம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஜோதிடம் பற்றிய தெளிவு, புலமை எல்லாமே என்னன்னாக்கா அடுத்தவங்களும் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும். இது அவங்களுக்கு தனக்கு உண்டான ராசி எப்படி இருக்கும், தனக்கு உண்டான வாழ்க்கை முறையில் எப்படிப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம், அதுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக சொல்யூஷன் கிடைக்குமா, தீர்வு கிடைக்குமான்னு அப்படின்னு தவிப்பாங்க உங்களுடைய நெய்பர்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாம். அவங்களுக்கெல்லாம் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இது எனக்கான தேவையில்லை, எனக்கான தேவையும் கூட உங்களுடைய சப்ஸ்கிரைப்லேயும் உங்களுடைய வியூஸ்லேயும் தான் எனக்கான அடுத்து நான் என்ன பண்ணலாம், அடுத்து என்ன சொல்லலாம் கருத்துக்களை, அடுத்து ஜோதிட ரீதியாக என்ன சொல்ல வரணும், சொல்லணும் அவசியம் இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது தெரியும். அதனால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்களும் அதை பலனடைங்க, மற்றவங்களும் பலனடைய உதவியாக இருங்க. நன்றி, வணக்கம்.